வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல் பார்த்தேன்.
நீயுமாடா?
அநேகமாக நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கும் சேர்ந்து பார்த்துடலாம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஒரு கல்யாண மண்டபத்தில் பாருங்க, வெங்கடாச்சலபதி நடந்து வர்றாரு திருப்பதிலேருந்து அப்படியே. அடாடாடா, ஏண்டா கீழே பார்த்தீங்கன்னா புகை மண்டலம் எல்லாம் கிளப்பிட்டுருக்காங்க. அந்த ஸ்மோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏய் பார்த்தீங்களா இல்லையா? உள்ள ஒருத்தர் ஒரு குட்டி பையனுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் பெயிண்ட் அடிச்சு அந்த ஏழுமலையானுக்கு உள்ள எல்லா அது என்னது கிரீடம் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மாட்டி விட்டு அந்த பையன் நடந்து வந்துட்டு இருக்கான் வெங்கடாச்சலபதி மாதிரி. அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு இருக்கேன். ஏடா இந்த கல்யாணத்துல ஈவெண்ட்ஸ்னு சொல்லிட்டு மலையூர் நாட்டம் சொல்லி பாட்டு போட்டு ஆடுறது என்ன, அப்புறம் ஈவெண்ட்ஸ் சொல்லி நிறைய பண்ணுவாங்க. இந்த ரஜினி மாதிரி இருக்கக்கூடிய, எம்ஜிஆர் மாதிரி இருக்கக்கூடிய நிறைய கலைஞர்கள்லாம் இருப்பாங்களா ஊரோரத்துல, அவங்களாம் வந்துட்டு மணமக்களை வாழ்த்தி அவங்களாம் வாழ்த்தினா எப்படி இருக்கும், எம்ஜிஆர் வாழ்த்தினா எப்படி இருக்கும், ரஜினி வாழ்த்தினா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நடிச்சு காட்டுவாங்க. அதெல்லாம் கூட ஓகே. ஏடா எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டு சாமியை பார்த்தீங்கன்னா வந்து மண்டபத்துக்குள்ள அப்படியே அழைச்சி வந்துட்டு இருக்காங்க.
மனுஷனாடா நீங்கெல்லாம்.
பார்த்தீங்களா இல்லையா? அடாடாடா, சாமியே வந்து வாழ்த்துது. ஆஹா, காசு பணம் 10 செய்யும்னு சொல்லுவாங்கல்ல, 11 செஞ்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா?
Money is always ultimate.
கொடுமை கொடுமைடா. இது வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு அப்படியே வந்து poli saamiyargal வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்.
ஏயா
வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் அக்கப்போர் பண்ண காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றா பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி உங்க ரிலேஷன் இல்லை உங்க வீட்டில் இருக்க கல்யாணம் பண்றீங்க அப்படின்னா இந்த வெங்கடாச்சலபதி கூப்பிடணும் அப்படின்னா அதுக்கான கான்டாக்ட் நம்பர் இருக்கும் போல இருக்கு. அதெல்லாம் எனக்கு தெரியல.
ஹலோ,
அவங்கள கான்டாக்ட் பண்ணி கூகுளில் வேணாலும் வெங்கடாச்சலபதி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் போட்டால் வரும்னு நினைக்கிறேன்.
This is business.
உங்கள் கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா வெங்கடாச்சலபதி வருவார். எப்படியெல்லாம் பிஸ்னஸ் இப்போ எப்படி இருந்தாலும் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 காசு வாங்கியிருப்பாங்க.
10,000 ரூபாய் பத்தாதடா.
ஸோ காசு பார்க்கறதுக்கு சாமி தேவைப்படுது.
God is great.
வேண்டா ஈவெண்ட்ல ஆசீர்வாதம் பண்ணிட்டு வெங்கடாச்சலபதி அடுத்து என்ன பண்ணுவாரு? வாடகைக்கு வாங்கின எல்லா காஸ்டியூமும் எடுத்து வச்சுட்டு ட்ரௌசர் மட்டும் கிளம்பிடுவாரு. அது என்னது லே, ஏதாவது உடஞ்ச தேங்காய் ஆல்ரெடி உடஞ்சுதான் இருக்கு, அதை உடைக்கிற மாதிரி சீன் போடுறாங்க. இப்படி ஒரு வேண்டுதல். ஏடா சாமிக்கே விபூதி அடிக்கப்பட்ட தருணம் மாதிரி இருக்கேடா இது.
என்னடா அது?
இது என்ன வேண்டுதல் இது? நோகாம நோம்பு கும்பிடுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வலிக்காம பாத்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிறது நல்லா இருக்கே. கண்டிப்பா அவனோட கஷ்டத்துக்கு எதுக்காண்டிதான் வேண்டிட்டு போயிருப்பாரு, இத்தனை தேங்காய் என் மண்டையில உடைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே முதல்ல தப்பு. உடம்பு எதுக்கு வற்புறுத்திக்கிட்டு துன்புறுத்திக்கிட்டு,
ஏன்டா இப்படி என்னை வதைக்கிற?
அதுலயும் பாத்தீங்கன்னா ஃப்ராடு தனம். அதுவும் கோயில் முன்னிலை நடக்குது, இவ்வளவு பக்தர்கள் முன்னிலை நடந்துட்டு இருக்கு. வெக்கமா இல்ல?
இல்ல.
இது என்னது? ஆஹா, அடாடாடாடா, குடி குடி குடி, நல்ல குடி. அடா கடவுளே கடவுளே, அது குடிச்சு மாட்டு கோமியத்தை வீட்டுக்கு தெளிப்பாங்க, இல்லை வாசல்ல தெளிப்பாங்க, இதெல்லாம் கூட ஓகே. அதை டைரக்டா அங்கேருந்து அப்படியே வாங்கி குடிச்சிட்டு இருக்கியம்மா,
என்கிட்ட 3 ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? இது வெளிநாட்டுக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்? ஆல்ரெடி அந்த வீடியோ ரியாக்ட் பண்றது பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுக்காரன் தான் போல இருக்கு. அவன் இந்தியாவை பத்தி என்ன நினைப்பான்? இந்த இதுல கூட ஏதோ ரோஸ் கலர் எழுதிருக்கு, அது வந்து தெலுங்குவா கன்னடமா எனக்கு சத்தியமா தெரியல, தெலுங்கு மாதிரி தான் இருக்கு. அப்ப ஆந்திராக்காரியா தான் நீ இருப்ப.
தெலுங்கா பாபு.
இப்படி பண்ணலாமா நீ? கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்கா? பக்தி இருக்கட்டும், அது ஒரு லிமிட், எது வந்தாலும் லிமிட்டோட இருக்கட்டும்.
அவ்வளவுதான் லிமிட்.
டைரக்டா போயிட்டு மாட்டு மூத்தத்தை இப்படி கையை வச்சு குடிக்கிறியா? அது என்ன ஃப்ரெஷ் ஜூஸா? ஃப்ரெஷ் ஜூஸ் தான், ஃப்ரெஷ் கோமியம். இந்த கோயில் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா தீ மிதிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்கல்ல,
என்ன நோம்பின்னு சொன்னீங்க?
பூ மிதிக்கிற நோம்பி.
இந்த தீ மிதிக்கிறது பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஆர்சிபி வந்து கப்பு வின் பண்ணிச்சு பார்த்தீங்களா, இத்தனை வருஷம் பண்ணாம இப்போ பண்ணிச்சு பாருங்க, அதுக்கு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து தீ மிதிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
இப்போ இந்த வீடியோல என்னன்னா, ஆர்சிபி ஃபேன்ஸ் உண்மையாவே அந்த தீயில இறங்கி நடந்து போறாங்க. உண்மையாவே கோயில்ல பாத்தீங்கன்னா பல காலமா வந்துட்டு நான் குடும்பத்துக்காக நேர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் தீ மிதிப்பாங்கல்ல, அவனை பண்ற ஃப்ராடு தனத்தை பாருங்க. ஏதோ அந்த தீ மிதியில பாத்தீங்கன்னா தார்பாய் வச்சு விட்டு ஓடுறான். ஏன்னா இது ஒரு வேண்டுதல். இதுதான் நவீன முறையில வந்து தீ மிதிக்கிற இது. ஏன்னா ஏஐலாம் வந்துருச்சு, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் ஓகே. அதுக்காண்டி தீ மிதிக்கிறதுல பார்த்தீங்கன்னா நீங்க ஃப்ராடு தானே பண்ணுவீங்களா? பின்ன எனக்கு கால் சுடும்ல. இந்த மாதிரி வேண்டுதல்லாம் நானே பண்ணிட்டு போறேன். நானும் சாமிக்கு தீ மிதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு தீ மேல ஒரு தார்பாய் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜாலியா நான் பொறுமையா நடந்து போனேன், நீ ஓடிட்டு இருக்க. இது என்னன்னா சாமிக்காண்டி வேண்டிக்கிட்டு பண்ணி தீ மிதிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ தார்பாய் மேல நடந்து போன, இது யாரை ஏமாத்துறது?
கரெக்டா கட்டுவிட்டா.
எல்லாத்தையுமே வேடிக்கை பார்க்கறது சாமி. தீமிதியை பார்த்தாச்சு, தீமிதி மேல தார்பாயை போட்டு நடக்கிறத பார்த்தாச்சு. அந்த தீயிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு வித்தியாசமான ஒரு வேண்டுதல் இருக்கு. அது எந்த ஸ்டேட்ல பண்றாங்கன்னு தெரியல. அதையும் பாருங்களேன். பாருங்க, நெருப்புல போட்டு சங்கிலி நல்ல தீப்பிழம்பா கொதிக்குது. அதை எடுத்து அந்த கம்புல கட்டிட்டு என்ன பண்றாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்து நான் நொந்துட்டேன். அப்படியே அது பாருங்க எவ்வளோ இதாக இருக்கு, சூடா கொதிக்குது. அதுக்கு ஆரத்தி எடுத்துட்டு அவர் விபூதி எடுத்து போட்டு, என்னடா இது நியூ கைண்ட் ஆஃப் வேண்டுதலா இருக்கு. எவர் மாட்டுக்கு பால் கறப்பாங்கல்ல, அந்த மாதிரி சறுக்கு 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 சறுக்குன்னு சங்கிலியை பிடிச்சி தேய்க்கிறாங்களே. சாமி வந்து உங்களை இந்த மாதிரி இரும்பு சங்கிலியை கடையிலேருந்து வாங்கி அதை நெருப்புல போட்டு அதை வந்து சூடு காமிச்சு அதை போட்டு இப்படி தடவுங்கடான்னு வந்து எந்த சாமி சொன்னிச்சு? கொஞ்சமாவது மண்டையில் ஏதாவது இருக்கா இல்லையா? அதுக்கு வருஷ கட்டி வேற நின்றுக்கிட்டு தடவிட்டு இருக்காங்க. இங்க பாரு, அடுத்த ஆளு தடவு.
அம்மாடி,
இதே மாதிரி தான், இதே மாதிரினா இதே மாதிரி இல்லை. இது இப்போ தாம்பரத்துல பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சன் நியூஸ்ல வந்து ஒரு நியூஸ் பாருங்க, பார்த்துன்னு வந்துட்டேன். நீங்களும் பாருங்க, இங்க பாருங்க. இது வந்து மசாலா, அது என்ன மிளகா பொடி இதெல்லாம் தான். அதை இப்போ அந்த ரவுண்டு பிடிச்சி அவர் தான் சாமி. இப்போ முருகருக்கு வேண்டிக்கிட்டு அவர் வந்து மிளகாத்தூள் கரைசலை அது அது அந்த மாதிரி வேண்டுதல். இந்த பாலபிஷேகம் தேனாபிஷேகம் பண்ணுறாங்களா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் அபிஷேகம் இவருக்கு பண்ண போகிறாங்க இப்போ. பாருங்க, பெரும்பாக்கம் தாம்பரத்து நடக்குது. இப்போ வந்து சாமி வந்து பாருங்க, கரைச்சி எல்லா மிளகாத்தூளும் கீழே ஓடும் இல்லை, அது எத்தனையோ கிலோ இதனோட மிளகாத்தூள் ஒரு 25 கிராம் 50 கிராம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ ரேட்டு விற்கிது. இவ்வளோ பிடிச்சி பிடிச்சி இங்கே வச்சு இங்கே வச்சு தலையில வச்சிருக்காங்கன்னா அது கண்டிப்பாக கிலோ கணக்கில் வாங்கியிருப்பாங்க அந்த மிளகாத்தூளை.
இந்த நண்டி
அது இல்லாதப்பட்டவங்களுக்கு வாங்கி கொடுத்தா கூட குழம்புல போட்டு ஒரு மாசம் இல்லை இப்போ ஒரு வருஷத்துக்கு கூட வச்சு சாப்பிடுவாங்க. இவன் அதை பிடிச்சி வச்சு அதுல தலையில தண்ணி எடுத்து ஊற்றி கீழே ஆறா கேவலமா ஓடிக்கிட்டு இருக்குது. 10 பைசாக்கு யாருக்குமே அது யூஸ் இல்லை. அதை மனுஷனுக்கு கொடுத்தாலும் சாப்பிடுவான். எந்த சாமி வந்து இப்படி வந்து இந்த மிளகாத்தூள்லாம் உடம்புல போட்டு கரைச்சி உடம்பு எரியாதாடா, வெக்கமாவே இல்லைல்ல. இப்படிலாம் வேண்டாம் சொல்லி சாமி சொன்னிச்சா என்ன? எல்லாத்தையும் மனுஷங்களா உருவாக்கிக்கிட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்கானோ, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அடுத்த லிஸ்ட்ல யார் இருக்கான்னு பார்ப்போம்.
ஏம்மா 2 வருஷமா பாரினுக்கு போகணும்னு ரெடி பண்றாங்களா அங்காளம்மா? உன் பிள்ளை தானே, ஏன் போக மாட்டான்?
புரியல எனக்கு. அங்காளம்மான்ட்டு என்ன தேங்காய் கூட பேசிட்டு இருக்க அந்த அம்மா. போன்ல ஏதோ ப்ளூடூத் ஏதோ ரைட் சைடில் மாட்டிருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்ல.
எதனால இந்த வருஷம் போகலாமா? போற மாதிரி இருந்தா எழுந்துரு அங்காளம்மா.
என்ன சொல்லுது அங்காளம்மா? ஒன்றும் சொல்லியா?
இப்ப ஆடிக்கு மேல முயற்சி பண்ணிக்க.
ஆஹா ஆஹா ஆஹா, புரியுதா இல்லையா என்னன்ட்டு? தேங்காய் இப்படி கையில ஃபர்ஸ்ட் படுத்திருக்கு. அங்காளம்மாட்ட வந்து இவங்க வந்து கேக்குறாங்க எல்லாத்தையும். அங்காளம்மா சொல்றான்னா போ சொல்றாங்க அப்படின்னா தேங்காய் நிமிந்துக்கிட்டா ஓகே. இது என்ன தெரியுமா, இது ஒரு ட்ரிக்கு. இந்த கிறிஸ்டின்ஸ்ல பாத்தீங்கன்னா பாஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு நோயை குணப்படுத்துற ஏதாவது ஒன்று பண்ண சொல்லிட்டு இயேசுவின் நாமத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதை சொன்னாதான் அந்த ஆடியன்ஸ் வந்து கவர் பண்ண முடியும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அம்மா வந்துட்டு ஹிந்துஸ்ல வந்து அவ்வளவு சாமி இருக்கு, முருகர் இருக்கு, பிள்ளையார் இருக்கு. ஆனா அந்த அம்மா சூஸ் பண்ண சாமி வந்துட்டு அங்காளம்மா. அங்காளம்மா வந்து இப்போ வந்து அருளை கொடுத்துட்டு எப்படி கொடுத்தா அவங்க உள்ளங்கையில வந்து படுத்துக்கிட்டு இருந்த தேங்காய் வந்து நிமிந்துக்குச்சு. இப்ப ஆடிக்கு மேல வந்து தலைவர் வந்து ஃபாரின் போலாம் அப்படின்ட்டு அங்காளம்மா வந்து தேங்காய் மூலியமா நிமிர்ந்து சொல்லிட்டு. கிறிஸ்டினை பத்தி பேசும்போது தான் இந்த புதுசா ஒரு பாஸ்டர் கிளம்பியிருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் தானே பண்றாங்க. பக்தர்களை கவர்றதுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா புது யுக்தியை கையாளுறாங்க. அது என்னன்னு பாப்போமா?
இங்க பாருங்கண்ணா, அண்ணா, டென்ஷன் ஆகாதீங்கன்னா. ஆண்டவர் கொடுக்கணுன்றத யாராலையும் தடுக்க முடியாது.
ஏடா பாஸ்டர்ஸ் முன்னாடி வந்துட்டு இயேசுவை பத்தி பேசுனீங்க, என்னென்னமோ பிரச்சனையை பத்தி பேசுனீங்க, எல்லாம் ஓகே. இப்போ இந்த பாஸ்டர் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டு மெமிக்ரி ஆர்டிஸ்டா போனா பாஸ்டர் மாதிரி தெரியும், விஜய் வயசுல என்னன்றாரு. இதுக்கு என்னதான் சொல்றாரு கேட்போம்.
ஆண்டவர் தடுகிறத யாராலையும் கொடுக்க முடியாது. ஒரு குழந்தை ஒரு வாரத்துக்கு 10 மாசம், ஒரு டாக்டர் ஒரு வாரத்துக்கு 5 வருஷம், ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகம். ஆனா என் ஆண்டவர் இந்த பூமிக்கு வர்றதுக்கு 4000 வருஷம்டா. நான் ஜோசப் விஜய்னு சொல்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்கண்ணா. வர்றேங்கண்ணா.
ஆடா பாவிகளா, ஏன்டா பிகில்டு இது என்னது, அது என்ன படத்தை தப்பா சொல்றேன், மெர்சல் மெர்சல் மெர்சல். ஆடா பாவிகளா, ஏன்டா கிறிஸ்துவ மதத்துல ஒரு இயேசுவை பத்தி பேசுவாருன்னு பார்த்தா விஜயோட மிமிக்ரி வாய்ஸ்ல வந்து விஜய் பேசுவாரு. அப்பதானே அங்க வந்துருக்கக்கூடிய நிறைய குழந்தைங்க பெண்கள்லாம் அட்ராக்ட் பண்ண முடியும். அடுத்த டைம் பாத்தீங்கன்னா ஜெப கூட வச்சா வர முடியும். What is this டா, என்ன இது, எனக்கு சத்தியமா புரியவே இல்லை. கடவுள் சம்மந்தப்பட்டு பேசக்கூடிய இடத்துல வந்துட்டு நடிகர்கள் மாதிரி மிமிக்ரி பண்றாங்க அப்படின்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னா, வந்திருக்கக்கூடியவங்களை அட்ராக்ட் பண்ற நோக்கம் மட்டும்தான். அவங்களை அட்ராக்ட் பண்ணி என்ன பண்றது, காசு பிடுங்கிறதுக்கு தான். இதெல்லாம் வந்து ஒரு வியாபாரம். மக்களே தயவு செஞ்சு எதுக்குடா அங்கெல்லாம் போறீங்க? ஏன்டா நீங்களாம் போறதுனால தானே அவன் அப்படி மிமிக்ரி பண்ணி சாவடிக்கிறான். திருத்த முடியாதா?
தேகேஸ்வரி ஒரு வருஷம் தலை நெஞ்சு வயிறு வலி.
இவர் தானே, இவர் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். தலைவலி, நெஞ்சு வலி, வயிறு வலின்னு தலை டப்புக்கு நெஞ்சு இப்படியும் பாருங்களா, உடனே அந்த நோய் போயிடுமா.
தலை நெஞ்சு வயிறு வலி ஒரு வருஷம் பாருங்க இப்ப இருக்காண்டு. அதை நீ எப்படி வாருது? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.
அப்பாடா, அவ்வளோதான். ஒரு வருஷமா அந்த வலி பார்த்தீங்கன்னா அவர் இப்படி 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 பண்ணோன்னா தலைவலி, நெஞ்சு வலி, வயிறு வலி எல்லாம் போயிடுச்சு. இயேசுவின் நாமத்தில் எல்லாரும் கரங்களை வந்து தட்டுங்க, முடிஞ்சு. இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. இது எந்த கண்ட்ரின்னு தெரியல. இங்க பாருங்களேன், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க தான். அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பச்சை புள்ளைய தூக்கிட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வராங்க. சாதாரணமாக நடந்து வர வேண்டியதானடா. அது பாருங்க. சரி, நம்ம தமிழ்நாட்டில் தான் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மதத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் மக்களை போட்டு அல்லூலியம் பண்ணிட்டு இருக்காங்க. சனியை முடிச்சவங்க சாக வாயில தான் ஏதாவது வருது. ஏன்டா அப்படி பண்றீங்க எனக்கு? சரி, ஓகே. சரி, இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா அந்த சக்தி மசாலா உடம்புல அப்படின்ன சாமி, சங்கிலி தடவி கொடுக்குற சாமி, தீயில பாத்தீங்கன்னா தார்பாய் போட்டு நடக்கிற சாமி, இந்த மாதிரி சாமி பேரை வச்சு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் வந்து அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. சத்தியமா அதுலனா அப்படி இப்படி ஓவரால் அப்படி பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சாமி நம்பிக்கைலாம் எதுவுமே இல்லை. சாமி பேரை வச்சுட்டு லூசுத்தனமாவும் லுச்சாத்தனமாவும் ஏதாவது ஒன்று பண்ணணுமென்ட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பைத்தியக்கார போயிடும். என்ன டெக்னாலஜி டெவலப் பண்ணாலும் இவனை மட்டும் திருந்த மாட்டானோ. வீடியோ ஏதாவது முடிச்சுப்போம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இவங்க பாத்தீங்களா, இவனை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். டாடா.